பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அரை நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெரிய நெல்லிக்காயை வச்சு ஜூஸ் ஜூஸ் எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். அந்த நெல்லிக்காயை வந்து ரெண்டு விதமாக ஜூஸ் போடலாம். கொஞ்சம் வயசானவங்க, சுகர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வெறும் மிளகுத்தூள், உப்பு, எலுமிச்சம்பழம் போட்டு அந்த மாதிரி செய்யலாம், சுகர் போடாமல். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா நாட்டு சர்க்கரையோ இல்லைனா ஒயிட் ஒயிட் சுகரோ எதனா ஒன்று சேர்த்துக்கிட்டு அதுவும் கொடுக்கலாம். அந்த ரெண்டு ஜூஸுமே எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து நம்ம காலை நேரத்தில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. உடம்பும் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஜூஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வயசானவங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, இந்த மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னு நினைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அனுபவபூர்வமாக சொல்கிறேன். நான் வந்து நான் நானே அடிக்கடி ஜ குடிக்கிறேன் அந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து நானே டெய்லி வந்து எங்கள் வீட்டில் அரை அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கி வச்சுட்டு அந்த மாதிரி நாங்கள் ஜூஸ் போட்டு குடிப்போம். இதை வந்து இனிப்பாகவும் செய்யலாம், உப்பு மிளகு உப்பு போட்டு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இந்த நெல்லிக்காய் ஜூஸ் போடுறதுக்கு வந்து நான் பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வந்து மூணு நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காய் எடுத்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கி இந்த அளவு ஒரு துண்டு இஞ்சி, அரை எலுமிச்சம்பழம், ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு ஈர்க்கோட கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இதுதான் தேவை. அடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் தான் தேவை. இதை வந்து இப்போ இந்த நெல்லிக்காயையும் இஞ்சியும் கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். வந்து நான் நெல்லிக்காயும் இஞ்சி கருவேப்பிலையும் நெல்லிக்காயை விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டேன். இஞ்சியும் தொலியை எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ வந்து அரை லெமன் போடுறேன். மூணு எலுமிச்சம்பழத்து மூணு நெல்லிக்காய்க்கு அரை எலுமிச்சம்பழம் வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட ஜாஸ்தி இருந்தது அப்படின்னம்னா நெல்லிக்காய் டேஸ்ட் வந்து இதாகிடும். அதனால் அரைப்பழம் போட்டால் போதும் எலுமிச்சம்பழம். இதில் வந்து ஜூஸ் எவ்வளோ வரும்னு நினைக்க ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கலாம். அது வந்து மூணு எலுமிச்சம் மூணு நெல்லிக்காய் அரை எலுமிச்சம்பழத்துக்கு ரெண்டு டம்ளர் ஜூ ஜூஸ் எடுக்கலாம். ரெண்டு டம்ளர் வந்து இரநூறு எம்எல் டம்ளருக்கு, அதாவது நானூறு கிளா நானூறு எம்எல் ஜூஸ் வந்து எடுக்கலாம். இப்போ வந்து நான் இப்போ கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துட்றேன். உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்து அரைச்சே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் நெல்லிக்காய் ஜூஸை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர்கிட்ட தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வடித்து எடுத்துருவோம். இப்போ வந்து நான் ஜூஸை புழிஞ்சு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளரில் வந்து இந்த நாட்டு சக்கரை போட்டு கலக்க போகிறேன். நாட்டு சக்கரை உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் கிட்ட போடுறேன். இதில் வந்து ஒரு டம்ளரில் வந்து நான் இது எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. இதில் மிளகுத்தூள் மட்டும் ஒரு அரை கால் டீஸ்பூன் கிட்ட போடுறேன். நம்ம உங்களுக்கு வந்து நான் சர்க்கரை போட்டு கலக்கலை, நான் வந்து எல்லாமே நாங்கள் வந்து மிளகுத்தூள் உப்பு போட்டு தான் நாங்கள் குடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி இந்த மிளகுத்தூள் போடாமல் நீங்கள் மிளகு வந்து ஒரு பத்து கான் மிளகை போட்டு அரைக்கும் போதே அரைச்சிட்டு அப்படியே வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு டம்ளர் கலக்கிறதுனால தான் அந்த மாதிரி நான் மிளகுத்தூள் போட்டு மிளகு போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். இப்போ வந்து நான் சர்க்கரை போட்டிருக்கிற டம்ளரில் ஊற்றிடுறேன். இது வந்து மிளகுத்தூள் போட்டிருக்கிற டம்ளர். இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா இது வந்து உப்பு, காரம், புளிப்பு, அந்த நெல்லிக்காயிலோட துவப்பு எல்லாமே இருக்கும். இதில் வந்து இனிப்பும் சேர்ந்துருக்கு. பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா அன்றைக்கி இந்த ஜூஸை, மிளகு ஜூஸை வந்து மிளகு உப்பு போட்ட ஜூஸ் குடிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து இந்த நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரை எதனா கலந்து கொடுத்தோம்னா அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.